கலிங்கத்தின் தலைநகரான கடகத்தை நோக்கி படையெடுப்பது என்று ஏற்கனவே நானும் அமைச்சர்களும் முடிவு செய்துவிட்டதால் இளவரசன் வீரபத்ரனை சிறைபிடிக்க வேண்டும் என்று காயத்ரி சொன்ன விஷயங்களை நான் அப்பாஜியிடம் தெரிவிக்கவில்லை. தெரிவிக்க வேண்டிய தேவையும் இருக்கவில்லை. விஜயநகர படை வெற்றி முரசொலிக்க வேக வேகமாக முன்னேறியது. வினுகொண்டா, கொண்டவீடு, பெல்லம் கொண்டா, தேவரகொண்டா, ஜல்லிப்பள்ளி, அனந்தகிரி, கம்பம்மேட்டு முதலான பெரிய பெரிய கோட்டைகள் பொத்து பொத்தென்று விழுந்தன. பொட்டனூரு சிம்ஹாத்ரியை அடைந்ததும் அங்கு ஒரு ஜெயஸ்தம்பம் எழுப்ப ஆணையிட்டேன். அடுத்து கடகத்தை நோக்கி முன்னேற வேண்டியதுதான். படை முகாம்களை ஒவ்வொன்றாக பார்வையிட்டுக் கொண்டு வந்தேன். கடைசி பிரிவில் மருத்துவர்களின் முகாம் இருந்தது. இருப்பதற்குள் பெரிய கூடாரம் இது. வழக்கம் போல அந்த இத்தாலி இளைஞன் நிக்கோலஸ் என் வருகையை கூட கவனிக்காமல் ஒரு போர் வீரனுக்கு கட்டுப்போட்டுக் கொண்டிருந்தான். நானும் அவன் வேலையில் குறுக்கிடாமல் மேலே நடந்தேன். எங்கே போனாலும் இவன் என் பின்னாலேயே வருவது விஜயநகர பேரரசின் மீதுள்ள அன்பினால் மட்டுமல்ல, காயத்ரியின் மீதுள்ள காதலினாலும் தான் என்று நான் நினைத்துக் கொண்டேன். காயத்ரியின் கூடாரத்தில் அவளும் இன்னும் மூன்று நான்கு பெண்களுமாக தரையில் உட்கார்ந்து தையல் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு அது வியப்பாக இருந்தது. ஏனெனில் படை வீரர்களுக்கும் சரி, தளபதிகளுக்கும் சரி, அரசாங்கத்தின் செலவில் உடைகள் தைத்து தருவது கிடையாது. அவரவர்கள் அவரவர் செலவில் உடை தைத்துக் கொள்ள வேண்டியதுதான். அப்படி இருக்க காயத்ரியும் இந்த பெண்களும் யாருக்காக உடை தயாரிக்கிறார்கள்? என் சந்தேகத்தை ஊகித்தவள் போல
தங்களுக்காகத்தான் சக்கரவர்த்தி.
என்று எடுத்து வந்து காட்டினாள் காயத்ரி. உயர்ந்த ரக பட்டில் சரிகை வேலைப்பாடுகளுடன் அந்த அங்கி அமைந்திருந்தது. இன்னும் முழுதாக முடித்திருக்கவில்லை. <laughs> நல்லதாக ஒரு அங்கி கூட இல்லாத ஏழை நான் என்பதை எப்படி தெரிந்து கொண்டாய் காயத்ரி? <laughs>
சக்கரவர்த்தி, கடகத்தை வெற்றி கொண்டவுடன் தாங்கள் அணிய வேண்டும் என்பதற்காக பிரத்யேகமாக இதை தைக்கிறேன்.
என்று அவள் சொல்லிக் கொண்டிருந்த போது உள்ளே வந்த அப்பாஜி,
வெற்றி விழாவை சக்கரவர்த்தி இப்போதே கொண்டாடி விடலாம்.
என்ன சொல்கிறீர்கள் அப்பாஜி?
ஆமாம், ஆச்சரியமான ஆனால் சந்தோஷமான செய்தி சக்கரவர்த்தி. கடகத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது என்று பார்த்து வர சில உளவாளிகளை அனுப்பியிருந்தேன். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா?
என்ன சொல்கிறார்கள்?
கலிங்கத்தின் தலைநகரில் எந்த எதிர்ப்பும் இல்லையாம். கோட்டை வாசல்கள் திறந்திருக்கிறதாம். கோட்டை சுவர்களின் மீது எந்த வீரனும் நிற்கவில்லையாம். யார் வேண்டுமானாலும் உள்ளே போகலாம், வெளியே வரலாம். எதிர்த்து யுத்தம் செய்ய யாருமே இல்லை.
பிரமித்து போனேன். நிஜமாகவா? நம்பவே முடியவில்லையே அப்பாஜி. காயத்ரியின் முன்னிலையில் பேசிக் கொண்டிருப்பதே தனக்கு அகௌரவம் என்று அப்பாஜி எண்ணினார்.
சக்கரவர்த்தி, நாம் ஒரு சிறு படையுடன் முதலில் கடகத்துக்குச் செல்வோம். உளவாளிகள் சொன்னது உண்மை என்றால் எந்த துணையும் நமக்கு தேவையில்லை. எதிர்ப்பு இருப்பதாக தெரிந்தால் மற்றவர்களை அழைத்துக் கொள்ளலாம்.
தங்கள் யோசனை மிகவும் உத்தமம் அப்பாஜி என்று நான் சொன்னதும் அவர் பெருமிதத்துடன் திரும்பிச் சென்றார். காயத்ரியின் முகத்தை பார்த்தேன். ஒரு மர்ம புன்னகையை அதில் கண்டேன். கடகத்துக்கு புறப்பட்ட போது நானும் அப்பாஜியும் வடமலை அண்ணனும் முன்னே செல்ல காயத்ரியும் ஒரு குதிரையில் வந்தாள். ஆனால் மனத்தத்துவம் தெரிந்தவள். எங்களுக்கு சரிநிகராக வந்தால் அப்பாஜி அதை அவமதிப்பாக கருதுவார் என்பதை புரிந்து கொண்டு நன்றாக பின்தள்ளியே வந்து கொண்டிருந்தாள். ஒற்றர்கள் சொன்னது போலவே கலிங்கத்தின் தலைநகரில் எந்த எதிர்ப்பையும் காணவில்லை. யுத்த முழக்கங்கள் கேட்க வேண்டிய நகரம் அமைதி பூங்காவாக காட்சி தந்தது. அழகிய வீதிகள், அலங்கார மாளிகைகள், தெய்வ மணம் கமழும் ஆலயங்களிலிருந்து மணியோசையும் பஜனை கீதங்களும் கேட்டன. கஜபதியின் அரண்மனையை அடைந்தோம். அப்பாஜியும் வடமலை அண்ணனும் வாளை உருவிக்கொண்டு ஆளுக்கொரு திசையாகச் சென்றார்கள். காயத்ரி அரண்மனையின் நடுப்பகுதிக்கு போனாள். நான் அவளை பின்தொடர்ந்தேன். அறைக்கு அறை, மண்டபத்துக்கு மண்டபம் காவலர்களும் பணியாட்களும் தான் இருந்தார்களே தவிர கஜபதியின் குடும்பத்தினர் என்று எவரையும் காணவில்லை. பரபரவென்று இங்கும் அங்குமாக காயத்ரி ஓடினாள். சில சேவகர்களை விசாரித்தாள். ஒரு அறை வாசலில் தயங்கி நின்ற போது அவள் கண்கள் பனிப்பதைக் கண்டேன். பிறகு உள்ளே சென்றாள்.
நானும் என் அப்பாவும் அக்காவும் தம்பியும் வசித்து வந்த இடம் இது
என்றாள் குரல் தழுதழுக்க. அறை வாசலில் நின்றேன். கலை சிறப்பும் செல்வச் செழிப்பும் கொண்ட அரண்மனையின் ஒரு அங்கமாயிருந்த அறை எத்தனை அலங்கோலம்! தூசும் தும்பட்டையுமாக துடைப்பத்தைக் கண்டே பல வருடங்கள் ஆகியிருக்கும் என்று தோன்றியது. தரையில் பல ஓவியங்கள் சிதறி கிடந்தன. எல்லாமே ராதையும் கண்ணனும் கூடி குலாவி விளையாடிய காட்சிகள். காயத்ரியின் காலம் சென்ற அக்கா வரைந்தவை.
அழுக்கு நிறைந்த தரையாக இருந்தும் காயத்ரி உட்கார்ந்து ஒவ்வொரு படமாக எடுத்து தூசியை தன் புடவை தலைப்பால் தட்டிவிட்டு மார்போடு அணைத்துக் கொண்டாள். குலுங்கி குலுங்கி அவள் அழுகிறாள் என்பது தெரிந்த போதிலும் அந்த அழுகையினூடே எவ்வளவு ஆத்திரமும் ஆங்காரமும் அவள் முகத்தில் சீறிக் கொண்டிருக்கின்றன என்பதை என்னால் ஊகிக்க முடிந்தது. ஓவியங்களை வைத்துவிட்டு என்னை நோக்கி திரும்பினாள். சாம்பல் பூத்திருக்கும் நெருப்பு ஊதியவுடன் எப்படி ஜொலிக்குமோ அப்படி இருந்தது அவள் முகம். எழுந்து வந்தவள் என் காலடியில் விழுந்து வணங்கினாள். என்னுடைய இரண்டு பாதங்களையும் அவளுடைய இரண்டு கைகள் உஷ்ணத்துடன் தொடுவதையும் கண்ணீர் முத்துக்கள் என் கால் விரல்களை நனைப்பதையும் உணர்ந்தேன். எழுந்தவள்,
சக்கரவர்த்தி, வீரபத்ரன் எங்கே இருந்தாலும் பிடித்தே ஆக வேண்டும். எனக்காக, என் அக்காவுக்காக, தம்பிக்காக, என் அப்பாவுக்காக.
அசடு அசடு என்று அவள் தோள்களை தட்டி கொடுத்து கண்ணீரை விரலால் சுண்டிவிட்டேன். உனக்காக, உன் அக்காவுக்காக, உன் தம்பிக்காக, உன் அப்பாவுக்காக மட்டுமல்ல, எனக்காகவும் அந்த வீரபத்ரனை பிடிக்காமல் விடமாட்டேன். ஏனென்றால் கஜபதியும் அவர் பிள்ளையையும் விட்டு வைப்பது என் அரசுக்கு ஆபத்து. நகரத்தில் எந்த மூலையில்தான் அவன் ஒளிந்திருக்கிறான் பார்த்து விடலாம். அந்த அறையை திரும்ப திரும்ப பார்த்தபடி காயத்ரி வெளியே வந்தாள். விஸ்தாரமான தர்பார் மண்டபத்தை அடைந்தோம். அந்த மன்றத்தின் அழகை கண்டபோது ஒரு வினாடிக்கு என்னுள் இருந்த போர்க்குணம் மறைந்து கலை உள்ளம் மலர்ந்து கொண்டது. விஜயநகர பாணி சிற்பங்களுக்கும் கலிங்கத்து சிற்பங்களுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளில் என் புத்தி சென்றது. இங்குள்ள சில தனித்தன்மைகளை அங்கே புகுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த சமயம் வடமலை அண்ணன் வந்து என்னை பிரத்யட்ச உலகுக்கு கொண்டு வந்தார்.
நான் என் ஆட்களுடன் வடக்கு பகுதிகளை பார்த்துவிட்டேன். கஜபதியின் குடும்பத்தினர் யாரையும் காணோம். போஜன விடுதியில் சில பெண்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரிய மொழியில் பேசுகிறார்கள். நானோ தமிழன். என்ன சொல்கிறார்கள் என்று எதுவும் புரியவில்லை.
அதற்குள் அப்பாஜி உற்சாகமாக வந்தார்.
சக்கரவர்த்தி, ஒரு நல்ல செய்தி. கஜபதியின் தளபதிகளான பதினாறு மகாபத்ராக்களும் தெற்கு பகுதியில் உள்ள சிறு அரண்மனையில் இருக்கிறார்கள். சக்கரவர்த்தியிடம் சரணடைய விரும்புகிறார்கள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.